Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில், இல்லை இந்திய அரசியல் வரலாற்றில், அதுவும் கிடையாதுங்க, உலக அரசியல் வரலாற்றிலேயே இதுவரை நடக்காத ஒரு சம்பவம், பார்க்காத ஒரு காட்சி இப்ப பார்த்திருக்கோம். என்னதுங்க? அதை குறித்து தான் அந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். உலக அரசியல் வரலாற்றில் நிகழ்ந்திராத ஒரு சம்பவம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது என்னதுங்க? அதாவது பாருங்க, இதற்கு முன்பாக அதிமுக எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிறைய பேர் இருந்தது, எக்கச்சக்கமான பட்டப்பெயர்கள் இருந்தது. ஆனால் எதுங்க, என்னென்ன பட்டப்பெயர்களா? எதுக்குங்க தேவையில்லாம அதெல்லாம் தோண்டி வரலாற்று ரீதியான ஆதாரத்தான் எடுக்கணும்? வேண்டாம், அது ஒரு ஓரமா இருந்து போட்டோம் அவருக்கு இருக்கிற பட்டப்பெயர்கள். ஆனா பாருங்க, ஓவர் நைட்ல எல்லா பட்டப்பெயர்களையும் தூக்கி சாப்பிடக்கூடிய வகையிலான ஒரு புது பட்டப்பெயர் அவருக்கு வந்து சேர்ந்திருக்கு. என்ன பெயர் தெரியுங்களா? நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டியவங்க தான் சொல்லணும்.
எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் ரெய்டுகளிலிருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடகு வச்சுட்டார். திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இன்றைக்கு அவர் திராவிடம்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அதான் வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னாங்க. அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமையிசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார். முழுசா நடந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சீஃப் எதுக்குன்னு தான் எல்லாரும் கேட்கறாங்க.
சொன்னாருங்களா? ஆனா பாருங்க, முதல்வர் அவர்களாவது கொஞ்சம் டீசெண்டா சொன்னாரு, முகத்தை மறைத்து கொண்டு முகமூடி அணிந்து கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க, அந்த முகமூடி அணிந்து கொண்டு சென்ற நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களுக்கு
என்ன காரணம் இப்படி ஹோம் மினிஸ்டரை பார்த்துட்டு வெளில வர்றப்ப முகத்தை மூடிக்கிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரசியல்ல எந்த ஒரு கட்சி தலைவராவது டெல்லியில சென்று அல்லது வேற எங்கோ கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து விட்டு வரும் பொழுது இப்படி முகத்தை மூடிக்கொண்டு ஓடி வருவதை பார்த்துருக்கீங்களா? யார் இப்படி முகத்தை மூடிட்டு வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவர் எனக்கு சொல்லப்பட்டது, முன்னாடி கூட வந்த சகாக்களை எல்லாம் வேற கார்களில் அனுப்பிட்டு இவர் மெதுவாக வெளில வந்திருக்காரு. என்ன காரணம் என்பதை பழனிசாமி சொன்னால்தான் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல புலவர்கள்லாம், மன்னர்களை ஏதாவது ஒரு சாதனை செய்தால் அவர்களை இன்று முதல் மன்னரை நாங்கள் இப்படி அழைக்கிறோம்னு சொன்ன மாதிரி அண்ணன் பழனிசாமி இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும். முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும்.
இதுதான் அவருக்கு வந்து சேர்ந்திருக்கும் புதிய பட்டப்பெயர். இன்று முதல் எடப்பாடியார் அவர்களை முகமூடியார் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவார்கள். நம்மளும் அந்த பட்டப்பெயரை சொல்லுவோம், அன்போடு கிடையாதுங்க, பெருமையோடு சொல்லுவோம். முகமூடியார் அவர்கள் சொல்லுங்களேன், எங்க வாழ்க வாழ்கன்னு. எதுங்க வேற வேலை இருக்குதா? ரைட்டு விடுங்க. எதற்காக காருக்குள்ள இருக்கிறது யாரும் தெரியாத அளவுக்கு முகத்தை மறைத்துக் கொண்டு முகமூடி அணிந்து கொண்டு எடப்பாடியார் அவர்கள் அவ்வளவு வேக வேகமா ஓடுறாரு?
எதற்காக முகம் தெரியாதவாறு முகமூடி அணிந்து கொண்டு அவசர அவசரமா ஓடுகிறார் என்று கேட்பதை காட்டிலும் எங்கிருந்து ஓடுகிறார், யாரை பார்த்து விட்டு ஓடுகிறார், அதுதான் மிக முக்கியமான கேள்வி. எங்கிருந்து ஓடலங்க, டெல்லிக்கு போனார் இல்லைங்களா அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக. அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு போறவர் தான் பாருங்க முகமூடி அணிந்து கொண்டு போகிறார். எதுக்காக அப்படி? அமித்ஷா அவர்களை என்னமோ புதுசா போய் பாக்குற மாதிரி அவரை பார்த்தது யாருக்கும் தெரியக்கூடாதுன்ட்டு முகமூடி அணிந்து கொண்டு ஓடுறாருங்க. என்ன பாருங்க, இதற்கு முன்பாக என்னென்னவோ நடந்திருக்கு. ஏன் எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படியா தெரியுது? இவ்வளவு நடந்த பிறகும் கூட மதவாத கட்சி பிஸ்கெட் ஜேபி கட்சி என்று நாங்கள் உணர்ந்த பிறகும் கூட, அவர்களால் தான் சிறுபான்மையினர் ஓட்டை நாங்கள் இழந்தோம் என்று அறிந்த பிறகும் கூட, மறுபடியும் மறுபடியும் முதல்வர் சொல்வதைப் போல நாங்க கள்ள கூட்டணி வைத்துக் கொள்வோம் என்று நினைக்கிறீர்களா? நினைக்கவே நினைக்காதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியா கொள்கையா என்று கேட்டால் கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம்.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
பாத்துக்கோ, சூழ்நிலையின் காரணமாக அன்று கூட்டணி வைத்துக் கொண்டோம், ஆனால் இப்ப அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு கர்ஜனை பண்ணிட்டே பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்ட பிறகும் கூட அதுவே நடந்துச்சு. இப்ப கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டேன்னு சொல்லி கூட்டணி வைத்த சமயத்தில் கூட பாருங்க, முகத்தெல்லாம் மூடல, முகமூடிலாம் போடல. இப்போ கூட்டணி வைத்துக் கொண்ட பிறகு அவரை சந்திக்க போன இடத்துல எதற்காக முகமூடி அணிந்து கொண்டு ஓடுறவங்க? ஏனென்றால் இப்பதான் சமீபத்துல 2-3 தினங்களுக்கு முன்பாக தன்மானத்தை குறித்து பேசினார். யாருங்க? நம்ம முகமூடியார் அவர்கள் தான். புது பேர் வந்து சேர்ந்திருக்கு இல்லைங்களா? கூப்பிட்டா தானே எல்லாருக்கும் பழகம். அது
முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும். முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும்.
முகமூடியார் அவர்கள் தன்மானத்தை குறித்து சொன்னது
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
சொன்னாருங்களா? தன்மானம் தான் முக்கியம்ட்டு. அது கூட எதுக்காக? என்னங்க உங்களுக்கு செங்கோட்டையனுக்கு பிரச்சனையா? அதுதான் ஊர இந்த விஷயமாச்சே. நடு ரோடுக்கு வந்துட்டாரு பிரஸ் மீட் கொடுக்கறதுக்காக. அப்புறம் ஏன் கேக்குறீங்க? உட்கட்சி பூசல்னு கேள்வி போட்டோம், கேள்வியே பட வேண்டாம். உட்கட்சி பூசல் கிடையாதுங்க, ரெண்டா போலதான் மாதிரி இது. அதுதாங்க நாங்களும் கேட்கிறோம். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட பிளவை பூசுவதற்காக, உங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி பூசுவலை பேசி கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக டெல்லிக்கு நீங்க போவீங்களான்னு கேட்ட சமயத்தில் தான் பாருங்க, எங்க உட்கட்சி பூசல் விவகாரத்தை அங்க நாங்க எங்க பேசணும்? என்ன கூட்டணி வைத்துக் கொண்டால் எல்லாவற்றுக்கும் நாங்கள் பணிந்து விடுவோமா? எங்களுக்கு தன்மானம் முக்கியம்னு சொன்ன அந்த தன்மானத்தை குறிப்பிட்டு தான் சொன்னாருங்க.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்னு கர்ஜனை செய்ததற்கு பிறகுதான் பாருங்க, நேற்றைய தினம் முகமூடியார் அவர்கள் டெல்லிக்கு போறாரு. டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு அங்கதான் பாருங்க முகமூடி அணிந்து கொண்டு ஓடுறாரு. ஏன்னா தன்மானம் தான் முக்கியம்னு சொல்லி எங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி பூசல் விவகாரத்தை அங்க உட்கார்ந்து டெல்லியில் உட்கார்ந்து பேசுறதுக்கு அவங்க யாருங்க? அதெல்லாம் எங்களுக்குள்ள நாங்களே பாத்துக்கிறோம், எங்களுக்கு தன்மானம் முக்கியம், இதெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு வீராவேசமா பேசிட்டு இவர்களுக்குள்ள இருக்கிற அந்த உட்கட்சி பூசலை பஞ்சாயத்து பண்றதுக்காக தான் பாருங்க டெல்லிக்கு போயிருக்காரு. அப்படி போனவர் தான் ஐயோ தன்மானத்தை இழந்துட்டோமே. எதுங்க? சரி சரி, ரொம்ப டீப்பா ஆழமா தோண்டி எதுக்குங்க உள்ள போகணும்? தன்மானம்னா அவர் சொன்னாரு, முகமூடியார் அவர்கள் வார்த்தையை நம்ம கட்டுப்படுவோமே. தன்மானத்தை இழந்துட்டோமே, இப்ப என்ன பண்ணலாம்? எடுங்கப்பா அந்த கர்ச்சீஃபை, பத்தாதுங்க, சரி எடுங்க, நல்லா பெரிய துண்டா எடுங்க, முகத்தை மூடின்னு போலாம் சொல்லி தான் பாருங்க முகத்தை மூடின்னு போறாரு. முகமூடியார் அவர்கள் முகத்தை மறைத்துக் கொள்வதற்காக முகமூடி அணிந்து காரில் ஓடிய அந்த காட்சி தான் பாருங்க வைரலாகி கொண்டிருக்கிறது. வைரலாகும் அந்த காட்சியை பார்த்து விட்டுத்தான் அவரை குறித்து 4 பேர் 4 விதமா நல்லபடியா விமர்சனம் பண்ணுகிறாங்க. எதுக்காக விமர்சனம் பண்ணணுங்க அவரை? எதுக்காக டெல்லிக்கு போறீங்கன்னு அவரே கேட்டா தெரிஞ்சிட போகுது. அவர் தான் போகும்போது 4 தடவை, வரும்போது 4 தடவை பிரஸ் மீட் கொடுத்துனே இருக்காரு. அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே? நின்னும் தான் கேட்டிருப்பாங்களாமே, நிக்கலையாமே. இங்கிருந்து எதுக்காக டெல்லிக்கு அமித்ஷாவை மீட் பண்ண போறீங்கன்னு கேட்கலான்னு பார்த்தா நிக்கவே இல்லைங்களாம், சிரிச்சுட்டு போயினேன்ட்டாராம். சரி, ஏர்போர்ட்டுக்கு எப்படியும் பிளைட் ஏறதுக்காக வருவார் இல்லைங்களா, அப்ப கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணாங்களாம். அங்கேயும் பாருங்க நிக்கலீங்களாம். பத்திரிகையாளர்களை பார்த்து விட்டு நேரா போயிட்டு பிளைட் ஏறி டெல்லிக்கு போயிட்டாராம். சரி, டெல்லி ஏர்போர்ட்ல போய் இறங்குவார் இல்லைங்களா, அப்ப கேட்டு பார்ப்போம் எதுக்காக போய் மீட் பண்ண போறீங்க அப்படின்னு அங்கேயும் வெயிட் பண்றாங்களாம் பாருங்க, அங்கேயும் நிக்கவே இல்லைங்களா. சரி, அமித்ஷா அவர்கள் இல்லத்துக்கு போற வழியாவது பத்திரிகையாளர்களை பார்ப்பார் இல்லைங்களா, அங்கேயும் பார்க்கலீங்களாமே. சரி, பார்த்து விட்டு வரும்போதாவது பேசுவார் இல்லைங்களா, எதுக்காக நான் போய் பார்க்க போனேன்னு சொல்லி, அப்போ அது பார்ப்போம் சொல்லி வெயிட் பண்ணாங்களா. அப்பதான் பாருங்க அமித்ஷா அவர்களை பார்த்து விட்டு ஓடி போற சமயத்தில் தான் முகமுடி அணிந்து கொண்டு போறாராம். திகம்பர ரகசியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் காலப்போக்குல நாள் போக போக சிதம்பர ரகசியமா மாறி போச்சு. இந்த திகம்பர ரகசியம் இன்னிலிருந்து கிடையாது, கட்டு, அது போன வாரம். இப்ப பாருங்க, முகமூடி அணிந்து கொண்டிருக்கும் அந்த முகமூடியாருக்கு பின்னணியில் இருக்கிற ஏதோ ஒரு முகமூடி ரகசியம். ஆமாங்க, இப்படித்தான் பாருங்க இபிஎஸ் அவர்களின் ஆதரவாளர்கள், ஓ சாரி, முகமூடியார் அவர்களின் ஆதரவாளர்கள் பெரிய அளவுல உற்றினுக்கிறாங்க. ஆளுமை முகமூடியார் அவர்களுக்கு ஆதரவாக, எங்க ஆளுமை அவர்கள் ஏதாவது பண்ணார்னா அதற்கு பின்னணியில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லி உருட்டினுக்கிறாங்க. அப்படி உருட்ட உருட்ட பார்த்துட்டு அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாதுங்க, அவர் எதுக்காக போனார்னு தெரியாதுங்களா? ஊருக்கே தெரியுங்க அவர் எதுக்காக போனார்னு சொல்லி இந்த காட்சி பாருங்க வைரல் ஆயிருக்குது.
அதிமுகவில் நிலவும் சலசலப்புக்கு மத்தியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றுள்ளார். சென்னை விமான நிலையத்திலிருந்து இன்று காலை டெல்லி புறப்பட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு இல்லத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறார்.
கால் அமுக்கு.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ. நாங்க ஒண்ணும் பண்ணலங்க, வேணும்னு இந்த கண்டென்ட்டுக்காக இபிஎஸ் சாரி முகமூடியார் அவர்களின் ஆதரவாளர்கள் உருட்டின உருட்டுக்கு எதிராக எடுத்து போடுறாங்க. ரகசியம் எல்லாம் கிடையாதுங்கோ, இதுதாங்க உண்மைங்க, இதற்காகத்தான் பாருங்க டெல்லிக்கு போனாருங்கோ அப்படின்னு சொல்லி. சரி, அதை கூட விடுங்க. இந்த காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரம் வரைக்கும் பாருங்க இபிஎஸ் அவர்கள் சாரி முகமூடியார் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கல. ஒருவேளை நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது பிரஸ் மீட் கொடுத்திருக்கலாம். முகமூடியார் அவர்களின் முகமூடிக்கு பின்னாடி இருக்கிற அந்த முகமூடி ரகசியம் என்னவென்று உடைத்திருக்கலாம். இந்த சமயத்தில் தான் பாருங்க இன்னொரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. என் கை ஆடுகிறதா பார்த்தீர்களா? சில பேரின் கைகள் ஆடுகிறது, எங்க கையெல்லாம் ஆடவே ஆடாது, ஸ்ட்ரெயிட்டா நிற்கும். காரணம் நானும் சரி, நாங்க கிடையாதுங்க, மறுபடியும் சொல்றோம், நம்ம முகமூடியாத அவர்களும் சரி, அந்த மேடையில் இருக்கிற ஒட்டுமொத்தமாகவே எல்லாருமே பாருங்க கடுமையாக உழைத்தவர்கள்.
நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன். என் விரல் ஆடுகிறதா? சில பேருடைய விரல் ஆடுகிறது. யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்கள் உடம்பு வலிமையான உடம்பு. இங்கே மேடையில் இருக்கும் சரி, இங்கே அமர்ந்திருக்கும் சரி, அத்தனை பேரும் இரவுகள் வராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
அதனால பாடிலாம் ஸ்ட்ராங்கா இருக்கும், கையெல்லாம் நடுங்காதுங்கோ. சில பேர்களின் கைகள் நடுங்குகிறதுன்னு சொன்ன விஷயத்திற்கு உதயநிதி அவர்களுக்கு தான் பதிலடி கொடுத்தாரு. அவர் அரசியல் ரீதியாக பேசினாரு, இவர் பாருங்க தனிப்பட்ட முறையில தாக்க தொடங்குறாரு. இவர் பேசின இந்த கை நடுக்கத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உதயநிதி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருங்க.
நீ சொல்றாரு கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா? காலை நான் சொல்லட்டுமா? யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா? இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் ஒரு தலைவர் பேசலாமா? நான் பேச மாட்டேன். ஆனா அவர் பேசினா நான் பதில் சொல்லுவேன்.
முகமூடியார் அவர்கள் சொன்ன விஷயத்திற்கு நம்மளும் அவர் லெவல்லயே இறங்கி அந்த மாதிரி பதிலடி கொடுத்தா என்ன ஆகும்னு தான் கேட்டாரு. அவர் சொல்லல. அது கூட ஏன் கேட்டாருங்க? ஏன்னா பாருங்க, கால்கள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சில ஊருக்குள்ள போய் நிக்குது. முகமூடி அணிந்து கொண்டு சொந்த கூட்டணி கட்சி போய் பார்ப்பதற்காக பார்த்து விட்டு முகமூடி அணிந்து கொண்டு ஓடினதை கூட பாருங்க, ஏதாவது ஒரு வகையில போட்டோன்னு விட்டுடலாம். ஆனா பாருங்க, இதை கேளுங்க.
இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள்.
அப்படிங்களா? அச்சுறுத்தல் கொடுத்ததே கிடையாது. அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய வகையிலான புதிய புதிய சட்டங்களை, சட்ட மசோதாக்களை கொண்டு வந்து இதுல கையெழுத்து போடணும்னு மிரட்டி உருட்டி கையெழுத்து வாங்கியதே கிடையாது. அப்படி இல்லைங்க, கையெழுத்து வாங்கினாங்க, புதிய புதிய சட்டத்தெல்லாம் பாஸ் பண்ணாங்க, மசோதெல்லாம் கொண்டு வந்தாங்க, எங்க கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க, நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அது எல்லாமே பாருங்க மக்களுக்கும் நாட்டுக்கும், முக்கியமா பாருங்க தமிழ்நாட்டுக்கும் தேவையான சட்டம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல சிஏஏ கூட்டணியில் இருக்கும் போது அந்த சிஏஏ கொண்டு வந்த சமயத்துல அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரிலாம் எங்க கிட்ட யாரும் வந்து பாருங்க கூட்டணி நிர்பந்தத்தெல்லாம் கையெழுத்து வாங்கல. தெளிவா நாங்க படிச்சு பார்த்துட்டு தான் கையெழுத்து போட்டோம்.
இந்த சிஏவால யாருக்கும் எவ்வித பாதிப்பும் கிடையாதுன்ட்டு அவர் தான் சொன்னார். கூட்டணி வைத்துக் கொண்டிருந்த சமயத்தில்
நிர்பந்தம்லாம் கிடையாது. நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேன், மீண்டும் மீண்டும் தெளிவாகப்படுத்துகிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு, இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது.
முதல்வராக இருக்கும்போது கூட்டணி நிர்பந்தத்திற்காக நாங்க கையெழுத்து போடலங்க, தெரிஞ்சேதான் கையெழுத்து போட்டோம், அது யாருக்கும் எந்த பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு கூட்டணி முறிவு ஏற்பட்டதற்கு பிறகு முதல்வர் பதவி பறிபோய் எதிர்கட்சி தலைவர் என்கின்ற இடத்துக்கு வந்ததற்கு பிறகு அப்படியா சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தலா பிஸ்கெட் ஜேபி கட்சியால மத்திய அரசால நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லி பக்கம் பக்கமா பொங்கினாரு. சிஏஏ மூலமாக யாராவது சிறுபான்மையின மக்களை அச்சுறுத்த நினைத்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டு சும்மா இருக்காதுன்னு இப்பதான் பொங்கினாரு. கூட்டணி உடைந்த பிறகு எதுக்காக கர்ஜனை பண்ணணுங்க? ஏன்னா பாருங்க, ஆட்சியில் இருந்த சமயத்தில், அது இப்பவும் சரி, ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சியில இருந்த சமயத்துல கூட எப்பவுமே பாருங்க, எங்களுக்கு மத்தியில் இருக்கின்றவர்கள் முக்கியமா பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி தொல்லையே கொடுக்கலன்னு சொன்னா அப்போ எதற்காக கூட்டணி விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு சிறுபான்மையின மக்களுக்காக பொங்கணுங்க? சரி, அது ஒரு கூட்டம். இப்போ மத்தியில் இருக்கின்றவர்கள் நமக்கு எந்தவித தொல்லையும் கொடுத்ததே கிடையாதுன்னு சொன்னா எதற்காக சிறுபான்மையின மக்கள் ஓட்டு நீங்க இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது? பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்ட காரணத்தினால். நாங்களா சொன்னோம்? அவங்க தான் சொன்னாங்க.
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இல்லனா நாலா நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதி ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள்.
அது மட்டுமா? மதவாத கட்சி பிஸ்கெட் ஜேபி கட்சி, அந்த மதவாத கட்சியோடு நாங்கள் இனிமேல் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் செத்தால் கூட. எதுக்காக? மத்தியில் இருக்கின்றவர்கள் உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் ஆட்சியில் இருந்த சமயத்தில் கொடுக்கலன்னு சொல்லும் போது எதற்காக மத்தியில் இருக்கின்றவர்களை கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு இவ்வளவு விமர்சனத்தை வாரி இறைக்க வேண்டிய அவசியம்? இந்த கேப்பையிலிருந்து நெய் வடியுதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கும் கேட்டு கை தட்டுறதுக்கும் ஒரு கேன கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க, இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு அந்த காலத்துல சொல்றதை சொல்றோங்க நாங்க. அதுக்காக நாங்க இப்ப இருக்கிறாங்க அப்படின்ட்டு முகமுடியார் அவர்களை பார்த்து சொல்லல. அந்த மாதிரி ஒரு உதாரணத்தை எதுக்காக சொல்றோம்னு சொன்னா, மத்தியில் இருக்கின்றவர்கள் இப்போதும் சரி, ஆட்சியில் இருந்த சமயத்திலும் சரி,
யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கல, நமக்கு நன்மைதான் செய்தார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொல்லையே கொடுக்கலன்னு சொன்னா அப்போ எதற்காக ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் மோடியா லேடியான்னு கேட்டாங்க?
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
எதற்காக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் அப்பேற்பட்ட கருத்து மோதல் போற எல்லாட்டையும் உருவாச்சுங்க? மத்தியில் ஆட்சியில் உள்ள பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில இருந்த சமயத்துல கூட அதிமுகவிற்கு எந்த தொல்லையும் கொடுத்தது இல்லை என்று சொன்னால் அப்போ எதற்காக ஜெயலலிதா அவர்கள் கூட்டணிக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு ஆட்சியை கவிழ்த்தாங்க? நாங்க சொல்லலைங்க, அவங்க தானே சொன்னாங்க.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல், தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
இந்த ஆதாரங்கள்லாம் எடுத்துக்கூட நாங்களாம் போடலங்க. பருத்தி வீரன் திரைப்படத்துல சரவணன் சொல்லுவார் இல்லைங்களா, யோ போயா போயா ஆள் இல்லைன்றதுக்காக நீ என்ன வேணா பேசுவியா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஆள் இல்லைன்றதுக்காக என்னென்னமோ கம்பி கட்ட கதையெல்லாம் பேசாருப்பா முகமூடியார் அவர்களை தான் சொல்றாங்க. யாருங்க? ஜெயலலிதா அவர்கள். அவங்க தான் இல்லைங்களேங்க. இல்லைன்னா என்னங்க, அவங்க பாருங்க அசரீரி வழியாக வந்து பேசினாங்க. ஆள் இல்லைன்றதுக்காக, அதாவது நான் இல்லைன்றதுக்காக என்னென்னமோ சொல்றாருப்பா, கம்பிகள்லாம் கட்டுறாருப்பா, எடுத்து போடுங்க நான் பேசுறதெல்லாம் அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்களின் அசரீரி சொல்லிதான் பாருங்க நாங்க இதை எடுத்து போடுறோம்.
அதிகாரம் படைத்த அதிகாரிகள் குழுவை மத்திய பாரதிய ஜனதா கூட்டணி அரசு அமைக்க மறுத்ததால் தான் இனி அந்த அரசால் தமிழ்நாட்டிற்கு எந்த நீதியும் கிடைக்காது என்பதால் தான், தமிழ்நாட்டிற்கு எந்த நீதியும் கிடைக்காது என்பதால் தான் பிஜேபி தலைமையிலான மத்திய அமைச்சரவையிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகிக் கொண்டதோடு அந்த பிஜேபி கூட்டணி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவையும் நான் திரும்ப பெற்றேன். வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களையும் இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
சரி, இதெல்லாம் கூட போட்டுங்க. 23ஆம் புலிகேசில வடிவேலுவை பார்த்து தியாகு சொல்லுவார் இல்லைங்களா, அடச்சே படுத்தே விட்டானையா அப்படின்ட்டு. அதே மூமெண்ட் பாருங்க அந்த இடத்துல நடக்குது.
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கிறவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார்.
நல்லா பாத்துக்கங்க தமிழ்நாட்டு மக்களே, முக்கியமாக அதிமுக கட்சி தொண்டர்களே நல்லா பாத்துக்கங்க. எம்ஜிஆர் அவர்கள் கஷ்டப்பட்டு 1972ஆம் ஆண்டில் உருவாக்கிய கட்சியை தொண்டர்கள் இவ்வளவு நாள் கட்டி காப்பாற்றி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். கிடையவே கிடையாது. மத்தியில் இருக்கின்றவர்கள் தான் பாருங்க கட்சியை காப்பாத்தி இப்போதைய பாருங்க நிறுத்தி வச்சிருக்காங்களாம். அப்ப இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் வரும், ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா இல்ல மத்தியில் ஆள்கின்றவர்கள் தேர்ந்தெடுத்தாங்களா? மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க ஓட்டு போட்டு. சரி, மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கூட பாருங்க மத்தியில் இருக்கிறவர்கள் ஏதேதோ பண்ணி ஏதேதோ பாருங்க இடக்கு முடக்கா ஏடாகூடமா பண்ணி ஆட்சியை கலைகிறான்னு கூட வச்சுக்கோமே. ஆனா பாருங்க, ஆட்சியை கலைத்தாலும் மறுபடியும் எலெக்ஷன் வரும்போது மக்களுக்கு பிடித்திருந்தால் அந்த கட்சிக்கு ஓட்டு போட போறாங்க. அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சியையும் கட்சியையும் மத்தியில் இருக்கின்றவர்கள் எதுக்குங்க காப்பாத்தணும்? அதிமுக கட்சியில் உள்ள கோடானு கோடி தொண்டர்கள் நினைத்தால் மட்டும்தான் பாருங்க, அவர்கள் ஒட்டுமொத்தமா ஓவர் நைட்ல ஒட்டுமொத்தமா அந்த கோடானு கோடி தொண்டர்கள் வெளியேறும் போதுதான் அந்த கட்சி இருக்கிற இடம் தெரியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்பவும் பாருங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் நம்ம கட்சியில இருக்காங்கன்னு சொல்லும் போது, அவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற சமயத்தில் அவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற அந்த கட்சியை எதுக்காக மத்தியில் இருக்கிற பிஸ்கே ஜேபி கட்சி காப்பாற்றணும்? சரி, மத்தியில் இருக்கிறவங்க தான் கட்சியையும் ஆட்சியையும் காப்பாத்தினாங்கன்னு கூட எடுத்துப்போம். சரி, அப்போ கூவத்தூர் எதுக்காக போனாங்க? ஏன்னா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் இல்லைங்களா? மத்தியில் இருக்கிறவர்கள் பக்கபலமாக உங்களுக்கு இருக்க எதற்காக கூவத்தூருக்கு நீங்க போனீங்க? சரி, மத்தியில் இருக்கிறவங்க தான் பாருங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து இதன்படி நடந்துங்கப்பா கூவத்தூர்ல அப்படின்னு அவங்க தான் கூவத்தூரை செட்டப் பண்ணி கொடுத்தாங்கன்னு கூட எடுத்துப்போமே, தப்பே கிடையாது. உங்க கட்சியை ஆட்சி போட்டோன்றோம் நம்ம தான், ஆட்சி போனா போட்டோம், மத்தியில் இருக்கிறவங்க ஏதாவது பண்ணி கலைச்சுக்கிட்டோம். ஆனால் உங்க கட்சியை, உங்க கிட்ட இருக்கிற கட்சியை காப்பாற்றுவதற்கு அவர்கள் யார்? யாரா? சென்ட்ரலுங்க. சென்ட்ரல் நினைச்சா தூக்கம், சென்ட்ரல் நினைச்சா இறக்கம். கேட்டை சொல்றாரு ஜென்டில்மேன் படத்துல கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, சென்ட்ரல் நினைத்தால் திறக்கிற கேட்டை மூடுவாங்க, மூடின கேட்டை திறப்பாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? ஒட்டு மொத்தமா அவரே பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சி புகழ்ந்து தள்ளி தமிழ்நாட்டு மக்கள் மனசுல எப்படியாவது இடம் பிடிக்க வைக்கலான்னு நினைச்ச இடத்துல ஸ்கிப் ஆகி உண்மை அவரே ஒத்துக்கினாரு. உங்களுக்கு நாங்க கட்சியை காப்பாத்தி கொடுக்குறோம்ப்பா, யாரும் பாருங்க உங்க கிட்ட நெருங்காதபடி யாரும் கபலீகரம் கட்சியை செய்யாதவாறு உங்க கட்சியை நாங்க காப்பாத்தி கொடுக்குறோம். ஆனா பாருங்க, காப்பாத்தி கொடுக்குற அந்த கட்சியை ஒட்டுமொத்தமா எங்க கிட்ட கொண்டு வந்து அடமானம் வச்சிருந்தோம். இந்த கண்டிஷனுக்கு ஓகேவா? என்னங்க ஓகே எல்லாம் கேக்குறீங்க? நாங்களா கஷ்டப்பட்டு உருவாக்கணும் அந்த கட்சியை? பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்த கட்சிங்க அது. போற போகல எங்க கிட்ட கிடைச்சிச்சு அந்த கட்சியை பாருங்க, நாங்க வச்சுக்கினா நீங்க வச்சுக்கினா தப்பே கிடையாது, மொத்தமா உங்ககிட்ட அடமானம் வச்சிருந்தோம். ஆனா பாருங்க, கட்சி மட்டும் எங்க கிட்ட ஏதாவது இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க நீங்க. அதைத்தான் சுருக்கமா சொல்ல வராரு திருவள்ளுவர் எழுதின அந்த நன்றி குறளை குறித்து.
நன்றி மறப்பது நன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, 26 ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிட்டு போயிருக்கார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.
எதுக்காக நன்றியை குறித்து திருவள்ளுவர் அவர்கள் எழுதி வைத்த அந்த குறள் எல்லாம் மேற்கோள் காட்டுறாரு? ஏங்க நாங்க என்னமோ பாருங்க, தேவையில்லாம நீங்க நினைக்கிற மாதிரி காலெல்லாம் போய் விழணும் நீங்க நினைச்சுன்னு இருக்கிறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நன்றி விசுவாசத்துக்காக நன்றி கடனோட கூப்பிடுற நேரத்துல எல்லாம் பாருங்க நாங்க போய் சந்திச்சுட்டு வரோம் சொல்றாரு. ஆனா பேசிட்டு போகும்போது நன்றி விசுவாசத்துக்காக தான் போறோம். எதுக்காக முகமூடி அணிந்து கொண்டு புதுசா போறோங்க? என்ன பாருங்க, உதாரணத்துக்கு ஏதோ ஒரு சமூக விரோதி தேச துரோகியை மீட் பண்ணக்கூடாத தேச துரோகியை போய் பார்க்க போறதுக்காக திருட்டுத்தனமா பாருங்க, முகமூடி அணிந்து கொண்டு முகத்தை மறைத்து கொண்டு போகலாம். இல்ல பாருங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து சினிமா அளவுல போய் பதில் சொன்னோம்னு சொன்னா, ரெண்டு வீடு, ஒரு வீட்டுக்கு தெரியாம இன்னொரு வீடு, இன்னொரு வீட்டுக்கு தெரியாம இன்னொரு வீடு மெயின்டைன் பண்றவங்க அந்த மாதிரி பாருங்க முகமூடி அணிந்து கொண்டு காமெடி எல்லாம் போவாங்க இல்லைங்களா, திரைப்படத்துல வருகின்ற காட்சியில அந்த மாதிரி வீட்டுக்கு போறவங்க போகலாம். ஆனால் நன்றி கடனை தீர்ப்பதற்காக, நன்றி விசுவாசத்தை காட்டுறதுக்காக எப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்பெல்லாம் போயிட்டு நன்றி கடனை ஆத்துற அந்த இடத்துல எதுக்காக முகமூடி அணிந்து கொண்டு இந்த மாதிரி ஓடுனாங்க, பார்க்க கூடாதவங்களை போய் பார்த்துட்டு போற மாதிரி? சரி, இப்போ நன்றி கடன் அப்படின்ற வார்த்தை எதுக்காக யூஸ் பண்றாருங்க? ஏன்னா பாருங்க, இந்த சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, டெல்லி சோர்ஸ், இவர் தான், இவருக்கு இதுதான் வேலையே, சோர்ஸ் கொடுக்கறது தான்.
அதையும் தவிர சீனிவாசன், முடிந்த தரவில் ஆனே வாலே தின் மே முக்கியமந்திரி ஆப் ஃபியூச்சர் சீஃப் மினிஸ்டர் நீங்க தான் என்று முதுகில் தட்டி கொடுத்தார். இது ஒரு மிகவும் சுவாரஸ்யம்.
யாரு யாரு யாரை தட்டி கொடுத்தா?
அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஓகே ஓகே சென்று வாருங்கள் என்றெல்லாம் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன்.
அவர் சொன்ன அந்த ஹிந்தி பிரேஸ் என்ன? ஆனே
ஆனே வாலே தின் மே ஆப் முக்கியமந்திரி கா பத் சமாலேங்கே, நீங்க தான் அடுத்த வரக்கூடிய முதலமைச்சர், you are the future chief minister என்று சொன்னார். இந்த பின்னணியில் பார்த்தால் சீனிவாசன், இந்த கூட்டம், அதையும் தவிர எடப்பாடி பழனிசாமியினுடைய 15 மணி நேர டெல்லி பயணம் என்ற தலைப்பில் நாம் கட்டுரை எழுதினாலோ அல்லது விவாதித்தாலோ மிகவும் சிறப்பான விசிட் என்று தான் சொல்லுகிறார்கள்.
அடடா என் வயித்துல பாலை வாத்தீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முகமூடியார் அவர்கள் மனசுக்குள்ள பாலை வாத்துட்டாங்க. நீ தான்ப்பா சிஎம் அப்படின்னு தட்டி கொடுத்து இந்தியில சொல்லி பாலை வாத்துட்டாங்க. இதற்கு மேற்கொண்டு நான் நன்றி விசுவாசத்தோடு அவங்களுக்கு நன்றி கடன் தீக்கலன்னா ஆத்தலன்னா எப்படிங்கன்ட்டு அதைத்தான் சொல்ல வர்றாருங்க.
நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம், நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.
அதிமுகவோட அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளர் நான் தான்ப்பா, எனக்கு நடுவே வேற யாரும் வந்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் முதல்வர் வேட்பாளரா நான் நிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றது கூட அவருக்கு அதிகாரம் கிடையாதுங்க. அதை கூட பாருங்க, ஹிந்தியில சொல்லி தட்டி கொடுத்து நீங்க தான்ப்பா ஆப் ஏ சிஎம் ஹே அபிமே முடிவு பண்ணிட்டேன்னு ஹே, சந்தோஷமா நீ முகமூடி அணிந்து கொண்டு ஓடு ஹே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க சொல்லலைங்க, டெல்லி சோர்ஸ் தான் சொல்லுச்சு. இந்த கொடுமையை நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா, கேட்டிருக்கோமா உலக அரசியல் வரலாற்றிலேயே?
அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள முகமூடியார் அவர்கள் நிகழ்த்திய இந்த வரலாற்று சிறப்புமிக்க சம்பவங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.